எத்தனையோ மாணவர்கள் நல்லா படித்து நல்ல மதிப்பெண் வாங்கி உங் உங்களை பார்க்காம நிறைய பேர் இருக்காங்க. அந்த வாய்ப்பு நிறைய பேர்த்துக்கு கிடைக்கணும். அதுக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வராக வந்து அந்த வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். அதை நான் ஒரு ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கேட்குறேன். அதை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வராக வந்து அதை நீங்கள் வந்து அந்த வாய்ப்பை கொடுக்கணும். அதனால் இவர் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம்மாக வருவார். இதை நான் வந்து என்னோட மனசுலேருந்து நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து என்னை கைட் பண்ண என்னோடய பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோட ரொம்ப அன்பான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து தளபதி அண்ணா வந்து நீட்டை பற்றி போன மீட்டில் சொன்னார். அது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருந்தது. அதனால் நான் சொல்கிறேன், இவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம்மாக வருவார்.
கண்டிப்பாக நான் சொல்லி கூட்டு வரல.